வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
செந்தில் பாலாஜியின் நீதிமன்ற காவலை 15 வரை நீட்டித்து சென்னை நீதிமன்றம் உத்தரவு. சென்னை ஓமந்தூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் விடுதியில் தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை 2023 முதல் 2024 வரை பொது கணக்கு குழு சார்பாக நடைபெற்ற வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அரசு முதன்மைச் செயலாளர் உள்ளிட்ட அதிகாரிகளுடன் இந்திய கணக்காய்வு மற்றும் தணிக்கை துறை தலைவரின் அறிக்கையில் உள்ள தணிக்கை பத்திகள் தொடர்பாக வேளாண்மை துறையிடமிருந்து வரப்பெற்ற விளக்கக் குறிப்புகள் குறித்து பொது கணக்கு குழு உறுப்பினர் KMDK பொதுச் செயலாளர் ER Eswaran MLA அவர்கள் விவாதித்த போது உடன் பொது கணக்கு குழு தலைவர் மற்றும் உறுப்பினர்கள், சட்டப்பேரவை செயலாளர் மற்றும் பொது கணக்கு குழு அலுவலர்கள் இருந்தனர். ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் கொங்கு மண்டல எழுச்சி மாநாடு திடல் கூட்ட அரங்கில் KMDK பொதுச் செயலாளர் ER Eswaran MLA அவர்கள் மாநாட்டு குழு உறுப்பினர்களுடன் சந்திப்பு.
மதுரையில் விஜயகாந்த் மகன் விஜய பிரபாகரன் போட்டியிட திட்டம். மக்களவைத் தேர்தல் 2024. அமர் பிரசாத் ரெட்டிக்கு நிபந்தனை முன்ஜாமீன் வழங்கியது ஐகோர்ட். பாஜக பெண் நிர்வாகியை தாக்கிய வழக்கு. அமர் பிரசாத் ரெட்டிக்கு நிபந்தனை முன்ஜாமீன் வழங்கியது ஐகோர்ட். பாஜக பெண் நிர்வாகியை தாக்கிய வழக்கு. உதகை மண்சரிவில் உயிரிழந்த 6 பெண்களின் குடும்பத்துக்கு தலா 2 லட்சம் ரூபாய் நிதி முதல்வர் ஸ்டாலின் உத்தரவு. IPL 2024 தொடரில் கம்பேக் கொடுக்கும் ரிஷப் பந்த், ரிக்கி பாண்டிங் உறுதி. ICC test bowling தரவரிசையில் பும்ரா முதலிடம் பிடித்து புதிய சாதனை.
இது போன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.